பிரியாணி அபிராமி வழக்கு. இவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன், இவங்க என்ன செஞ்சாங்க? வாங்க பார்க்கலாம். கடலூர் மாவட்டத்துல குறிஞ்சிப்பட்டியை சேர்ந்தவர் தான் இந்த விஜய். இவருக்கும் அபிராமிக்கும் திருமணம் நடக்குது. இவங்களுக்கு அஜய், கார்னிகான்னு சொல்ற 2 பிள்ளைகள் இருக்காங்க. ஒரு ஆண் பிள்ளை, ஒரு பெண் பிள்ளை. இந்த 2 பிள்ளைகளோட வயசு என்னன்னா, ஆண் பிள்ளையான அஜய்க்கு 7 வயசு, கார்னிகாக்கு 4 வயசு. இது 2018ஆம் ஆண்டு நடந்த வழக்கு. அது இப்ப தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. விஜய் கடலூர் மாவட்டத்திலிருந்து சென்னை தனியார் வங்கியில வேலை கிடைச்சு குடும்பத்தோட சென்னையில வாடகை வீடு பிடிச்சி தங்கி செட்டில் ஆறாரு. கணவனை வேலைக்கு அனுப்பிட்டு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு சும்மா இருக்கிற அபிராமி 2017-18 ஃபேமஸான டிக்டாக் மியூசிக்கலில் வீடியோ போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஜய் தன்னோட குடும்பத்தோட பக்கத்துல இருக்கிற பிரியாணி கடைக்கு போய் சாப்பிட்றத வழக்கமா வைக்கிறாரு. இந்த பிரியாணியோட டேஸ்ட்டு இந்த அபிராமிக்கு பிடிச்சி போகுது. உடனே கணவர் இல்லாத சமயங்கள்ல இவங்களே ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிட்றத வழக்கமா வைக்கிறாங்க. இந்த அபிராமி வீட்டுக்கு சுந்தரன் சொல்றவர் தான் பிரியாணியை கொண்டு வர்றது கொடுக்கறத வழக்கமா வைக்கிறாரு. அடிக்கடி இந்த சுந்தரம் வர இவங்க 2 பேருக்கும் பழக்கம் ஏற்படுது. இந்த பழக்கம் நாளடைவுல தவறான உறவா மாறுது. இப்படி இருக்க அபிராமி சுந்தரத்தோட ஊரை விட்டு காலி பண்ணி போயிடுறாங்க. 2 வாரம் 3 வாரமா அவங்கள காணும். குடும்பத்தார் எல்லாரும் யாருக்கும் தெரியாம தேடுறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க. பிள்ளைகளை பாரு, உன்னோட வாழ்க்கை இந்த பிள்ளைகளுக்காக அப்படின்னு சொல்லி குடும்பமா உட்கார்ந்து பேசி அவங்களுக்கு புரிய வச்சு வீட்டுக்கு மறுபடியும் கூட்டிட்டு வர்றாங்க. ஆனா இந்த சுந்தரத்துக்கும் அபிராமிக்குமான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்கு. இந்த அபிராமிக்கு சுந்தரத்தோட வாழதான் ஆசை. உடனே அவங்க என்ன நினைக்கிறாங்க, மறுபடியும் போகலாம் அப்படின்னு நினைச்சா மறுபடியும் குழந்தைய காட்டி கூட்டுட்டு வந்துருவாங்கன்னு சொல்ற யோசனை இந்த அபிராமிக்கு வருது. உடனே சுந்தரம் சொல்றாரு, சரி நம்ம உன்னோட கணவரையும் குழந்தைகளையும் கொன்னுட்டு நம்ம யாருக்கும் தெரியாம எங்கேயாவது போய் நம்மளோட லைஃபை வாழலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. 2018 ஆகஸ்ட் 31ஆம் தேதி கம்பெனிலிருந்து வேலைக்கு போன இந்த விஜய் வீட்டுக்கு வர்றதுக்கு கால தாமதமாகுது. அன்னைக்கு நைட் ஃபுல்லா அவர் வேலை பார்த்துட்டே இருக்காரு. அப்பதான் இந்த அபிராமிக்கு ஒன்று தோணுது, சரி இப்ப நம்ம பிள்ளைகளை கொன்னுட்டு நம்ம இங்கேருந்து போயிடலாம், நம்ம நம்ம காதலனோட இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்து இந்த அபிராமி என்ன பண்றாங்க, பால்ல தூக்க மாத்திரையை போட்டு தன்னோட பிள்ளைகள் 2 பேருக்கும் கொடுத்து தூங்க போடுறாங்க. இங்க ஒருவேளை நம்ம பிள்ளைங்க பொழைச்சிருமோ அப்படின்னு நினைச்ச அவங்க கொடூரமா தலையணைய வச்சு அந்த பிள்ளைகளை கொலை செஞ்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அடுத்த நாள் காலையில வீட்டுக்கு வர்ற விஜய் வீட்டுல ஆள் இல்லாத மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு, சரி ஒருவேளை அவங்க அம்மா வீட்டுல தங்கியிருப்பாங்களோ அப்படின்னு அபிராமியையும் பிள்ளைகளையும் கூப்பிடுறதுக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு போறாங்க. அவங்க அம்மா வீட்டுல இல்ல, அபிராமியும் பிள்ளைகளும் வரவே இல்லை அப்படின்னு சொன்னா இவருக்கு எங்க போயிருப்பாங்கன்னு சொல்ற ஒரு பதட்டத்தோடையே வீட்டுக்கு திரும்பி வர்றாங்க. வீட்டுக்கு திரும்பி வந்த விஜய்க்கு அதிர்ச்சி, கதி கலங்கி போறாரு. தன்னோட பிள்ளைகள் 2 பேரும் நுர தள்ளி கீழே படுத்து கிடக்கிறத பார்த்து வேகமா தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் ஓடுறாரு. போன உடனே ஹாஸ்பிட்டல்ல சொல்றாங்க, பிள்ளைகள் ஏற்கனவே இறந்துருச்சு அப்படின்னு. இது போலீஸ் கம்ப்ளைண்ட்க்கு போகுது. போலீஸ் கம்ப்ளைண்ட்டுக்கு போன உடனேயே இந்த விஜய் வந்து சுந்தரத்துக்கும் அபிராமிக்கும் ஏற்கனவே இப்படி நடந்தது எல்லாத்தையும் சொல்றாரு. உடனே சுந்தரத்தை போலீஸ் பிடிக்கிறாங்க. சுந்தரத்திட்ட விசாரிக்கும் போது கொலை பண்ண சொன்னது எல்லாமே தெரிய வருது. உடனே அவரை வச்சே இந்த அபிராமியை பிடிக்கலான்னு ஒரு பிளான் பண்ணி அபிராமிக்கு கால் பண்றாங்க. அபிராமியும் நடந்தது எல்லாத்தையும் சொல்றாங்க. நான் பிள்ளைகளை கொன்னுட்டு நான் வந்து தப்பிச்சு நாகர்கோயிலுக்கு வந்துட்டேன், நீயும் அங்கே வந்துரு, நம்ம 2 பேரும் நம்மளோட லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்ல சொல்லி போலீஸ் சொல்லி சுந்தரமும் அந்த போலீஸும் நாகர்கோயில் போறாங்க. நீங்க எங்க இருக்க எது இருக்க எல்லாம் விசாரிச்சு இந்த அபிராமியையும் சுந்தரத்தையும் கைது செய்யறாங்க போலீஸ். கைது செய்யற அபிராமி சுந்தரம் 2 பேரையும் 7 ஆண்டுகள் புழல் சிறையில போடுறாங்க. இப்ப அந்த வழக்கு மீண்டு வந்து தன்னோட 2 பிள்ளைகளையும் கொலை செய்ததுக்காக அபிராமிக்கு ஆயுள் தண்டனையும், கொலை செய்ய பிளான் போட்டதுக்காக சுந்தரத்துக்கு ஆயுள் தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கு. வழக்கு தீர்ப்பு வந்துருச்சு. எப்படி தன்னோட சொந்த பிள்ளைய கொடூரமா கொலை பண்ண முடியுதுன்னு தெரியல. கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம நம்மளோட வாழ்க்கைய மறுபடியும் போய் சந்தோஷமா வாழ்ந்துடலான்னு எப்படி முடிவெடுத்தாங்க தெரியல. இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த ஆயுள் தண்டனை சரியா? உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.